சிவகுமாரின் மகள். நடிகர் சிவகுமாரின் மகள் பிருந்தா பிரபல பின்னணி பாடகி. நடிகர்கள் சூர்யா, கார்த்தி ஆகியோரின் சகோதரி பிருந்தா. இவர் பல படங்களில் பின்னணி பாடியிருக்கிறார். எழுதி இயக்கிய ஒரு படத்தில் பிருந்தாவை கதாநாயகியாக நடிக்க அணுகியிருக்கிறார். கங்குவா படம் திருப்தியாக இல்லை, சூர்யா வருத்தம். கதாநாயக நடிகர்களுக்கே பிடிக்காமல் போச்சுன்னா எப்படி சாமி? என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். திரைக்கூத்து சேனல் நேயர்களே, இப்போ நாம் பேச போகிற தலைப்பு கங்குவா படம் திருப்தியாக இல்லை, சூர்யா வருத்தம். கிராஃபிக்ஸில் மீண்டும் திருத்தம். நடிகர் சூர்யா கதாநாயகன் நடித்து கே இ ஞானவேல் ராஜா மற்றும் சிலருடன் இணைந்து தயாரிக்கும் படம் கங்குவா. இந்த படம் ராஜா ராணி காலத்து கதை. சமீபத்தில் தான் அதனுடைய ட்ரெய்லர் வெளியிடப்பட்டது. ஆகஸ்ட் மாதம் ரிலீஸுக்கு தயாராகி கொண்டிருக்கிறது கங்குவா. சிறுத்தை சிவா இந்த படத்தை கதை திரைக்கதை வசனம் எழுதி இயக்கி கொண்டிருக்கிறார். கங்குவா படத்தில் சூர்யாவுடன் திஷா பத்தானி, மும்பை வில்லன் நடிகர் பாபி தியோல் மற்றும் பலர் நடிக்கிறார்கள். சூர்யா இதுவரை நடித்த படங்களிலேயே அதிகமான பெரும் பொருட்செலவில் தயாராகிற படம் கங்குவா. முன்னோட்டம் அதிரடியாகவும் பரபரப்பாகவும் இருந்தது. கடல் கொள்ளை, கடல் சண்டை, மலை மேல் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட துணை நடிகர்கள் பயணம், சண்டை காட்சிகள், கிராஃபிக்ஸ் என்று அதிரி புதிரியாக முன்னோட்டம் அமைந்தது. அதை பார்த்து ரசித்தோம். முன்னோட்டத்தை பார்த்ததுமே கங்குவா படத்தை எப்போது பார்க்க போகிறோம் என்ற எண்ணம் நம் மனதில் வேரூன்றியது. இந்த சூழலில் முழு படத்தையும் பின்னணி இசை இல்லாமல் பார்த்திருக்கிறார் சூர்யா. பார்த்ததும் சூர்யா, இந்த படம் நான் எதிர்பார்த்த மாதிரியும் இல்லை, திருப்தி வரக்கூடிய வகையிலும் இல்லை என்று சொன்னதும் தயாரிப்பு நிர்வாகிகளும் படக்குழுவினரும் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். இந்தந்த இடத்துல லேகாக இருக்குது, ஒன்றும் புரியலை, எனவே இதை மாற்றி அமையுங்கள் என்று சொல்லியிருக்கிறார் சூர்யா. இதனால் சூர்யா சொன்ன திருத்தத்தில் ஈடுபடும் பணிகளில் ஈடுபட்டிருக்கிறார் சிறுத்தை சிவா. ஏற்கனவே இந்த படத்துடைய தயாரிப்பாளர்கள் சிறுத்தை சிவா மீது வருத்தத்தில் இருக்கிறார்கள். ஏன்னா அவர் கொடுத்த பிளான் வேறு, அவர் கொடுத்த பட்ஜெட் வேறு, இப்போ செலவாகிட்டு இருக்குது டபுளுக்கு மேலே செலவாகிட்டு இருக்குது. ஆனால் இவ்வளவு செலவு தேவையா? அதிகமான செலவை இழுத்து வைத்து விட்டார் சிறுத்தை சிவா கிராபிக்ஸ் காட்சிகளுக்கு என்று தயாரிப்பாளர் தரப்பில் குற்றம் சாட்டி கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் சூர்யா படம் திருப்தி இல்லை, கரெக்ஷன் பண்ணுங்க என்று சொன்னதும் தயாரிப்பு தரப்பிலிருந்து மண்டையை பீத்து கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே அதிகமாக செலவாயிருக்கு, இனிமேல் திருத்தம் வேறு செஞ்சாச்சுன்னா பட்ஜெட் எங்கே போய் நிற்கணும்னு யாருக்கும் தெரியாது என்று விழித்து கொண்டிருக்கிறார்கள். எது எப்படியோ முழு கரெக்ஷன்கள்லாம் செஞ்சு ஆகஸ்ட் மாதம் கங்குவா படத்தை திரைக்கு கொண்டு வருவதற்கு முயற்சி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. முக்கியமான விஷயம் என்னென்னா, சிறுத்தை சிவா இதற்கு முன்னால் இயக்கிய படம் அண்ணாத்த சரியாக போகலை. அவரும் கண்டிப்பாக வெற்றி படத்தை கொடுத்தாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார். அதே மாதிரி சமீபத்தில் வெளிவந்த சூர்யா நடித்த எந்த படமும் லாபத்தை கொடுக்கவில்லை. எனவே சூர்யாவுக்கும் இது ஒரு மறுவாழ்வை கொடுக்க வேண்டிய படமாக இருக்கும் கங்குவா. இதனால் மிகப்பெரிய போராட்டத்தில் இருக்கிறார் சிறுத்தை சிவா. சிறுத்தை சிவா இருபத்தி நாலு மணி நேரமும் கண் விழித்து கங்குவாவுக்காக உழைத்து கொண்டிருக்கிறார். கதாநாயக நடிகர்களுக்கே பிடிக்காமல் போச்சுன்னா எப்படி சாமி? தான் நடித்த படம் தனக்கே பிடிக்கவில்லைன்னு சொன்னால் காசு கொடுத்து பார்க்குறவன் எப்படி அதை ரசிப்பான்? இந்த கேள்வியெல்லாம் எழுகிறதா இல்லையா? ஆனாலும் சிறுத்தை சிவாவுக்கும் நடிகர் சூர்யாவுக்கும் மார்க்கெட் எகிற வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக கங்குவா படம் வசூலில் சாதனை புரிய வேண்டும். மணிரத்னத்தின் படத்தில் நடிக்க மறுத்த சிவகுமாரின் மகள், நடிகர் சிவகுமாரின் மகள் பிருந்தா பிரபல பின்னணி பாடகி. நடிகர்கள் சூர்யா, கார்த்தி ஆகியோரின் சகோதரி பிருந்தா. இவர் பல படங்களில் பின்னணி பாடியிருக்கிறார். மணிரத்னம் எழுதி இயக்கிய ஒரு படத்தில் பிருந்தாவை கதாநாயகியாக நடிக்க அணுகியிருக்கிறார். மணிரத்னத்திடம் உதவி இயக்குநராக பணிபுரிந்த சுதா கொங்கரா தான் சிவகுமாருக்கு இப்படி ஒரு மகள் இருக்கிறார், அவர் கதாநாயகி தோற்றம் உள்ளவர் என்று சொல்லியிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து மணிரத்னம் அணுகியிருக்கிறார். முதலில் பிருந்தாவுக்கும் பின்னணி பாடத்தான் விருப்பமே தவிர படத்தில் நடிக்க விரும்பவில்லை என்று சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்ல, நடிகர் சிவகுமாரும் என்னுடைய மகன்கள் இரண்டு பேரும் கதாநாயகர்களாக நடிக்கிறார்கள், நன்றாக சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கிடையில் திருமணமான என் மகளை எதற்கு நடிக்க வைக்க வேண்டும் என்று அவரும் விரும்பவில்லை. இதன் காரணமாக பிருந்தாவை கதாநாயகியாக்கும் முயற்சியில் தோல்வி கண்டார் மணிரத்னம். அதற்கு பிறகு பிருந்தா நடிக்க வேண்டிய கேரக்டரில் சிம்ரன் நடித்தார். அந்த படத்தின் பெயர் கன்னத்தில் முத்தமிட்டாள், இலங்கை தமிழர்களை பற்றிய படம். இப்படி பலர் தனக்கு வந்த கதாநாயகி வாய்ப்புகளை மறுத்திருக்கிறார்கள். அதற்கு காரணம் என்னவென்றால் பெண்களுக்கு ஏற்ற தொழில் அல்ல நடிப்பு என்பதுதான். நேயர்களே, இது போன்ற பரபரப்பான தகவல்களை தெரிந்து கொள்ள திரைக்கூத்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் மற்ற நண்பர் உற்றார் உறவினர்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.